வெற்றி தியேட்டர் ஓனர் ராகேஷ் கௌதமன் வந்து ஒரு அதிரடியான ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது வெற்றி தியேட்டரில் மட்டும் ரெண்டரை வாரத்தில் கூலி படம் வந்து நாற்பதாயிரம் டிக்கெட்ஸுக்கும் அதிகமாக விற்பனையாயிருக்கு அப்படிங்கிறத ராகேஷ் கௌதமனே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிளாக்பஸ்டர் கேட்டகரியில் கூலி திரைப்படம் என்ட்ராயிருக்கு அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. இதற்கு முன்னதாக இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட் விற்பனையான போதும் அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். பதினேழாம் தேதி ஆகஸ்ட் அன்று இன்னொரு பதினஞ்சாயிரம் டிக்கெட் விற்பனை ஆயிடுச்சுன்னா கூலி திரைப்படம் பிளாக்பஸ்டர் கேட்டகரியில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போது நாற்பதாயிரம் டிக்கெட்ஸுக்கும் அதிகமாக வெற்றியில் மட்டுமே விற்பனையாயிருக்கு கூலி திரைப்படத்துக்கு. தியேட்டர்காரங்க எல்லோருமே கூலி படத்தை வெகுவாக கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கூலி படத்தால் தியேட்டர்காரங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடச்சிருக்கு. இப்போ வரையும் கூலி திரைப்படம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ரன் ஆகிட்டுருக்கு. நேற்று கூட டிபிவி மல்டிப்ளெக்ஸ் அப்புறம் பாலாஜி சினிமாஸில் இருந்தெல்லாம் ட்வீட் போட்டிருந்தாங்க. நம்மளும் அப்பப்போ அது பற்றிய வீடியோக்கள்லாம் போட்டுட்டு தான் இருக்கோம். பாவம் கூலி படத்தை ஃபெயிலியர் ஆக்குறோன்னு கிளம்புன குரூப்பை நினச்சாதான் பாவமாக இருக்குது.